ஆவிகள் உலகம் இணையதள தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் vikkravandi ravichandran. சில எபிசோடுகளுக்கு முன்னாடி ஆவி நடமாடும் ஹைதராபாத் அப்படின்ற தலைப்பில் சில தகவல்களை சொல்லியிருந்தேன். அதே மாதிரி இன்றைய எபிசோடில் டெல்லியை பற்றி பார்க்க போகிறோம். முதல்ல டெல்லியில் இருக்கிற கண்டோன்மெண்ட் பகுதியை பற்றி பார்க்கலாம். இந்தியாவிலேயே அதிக பாதுகாப்பு உள்ள இடங்களில் இந்த டெல்லி கண்டோன்மெண்ட் பகுதியும் ஒன்று. ஆனால் இந்த பாதுகாப்பெல்லாம் மனிதர்களுக்கு தான், ஆவிகளுக்கு கிடையாது. அமானுஷம் ஆவி நடமாட்டத்துக்கு பேர் போன பகுதி இது. இந்த கண்டோன்மெண்ட் பகுதியில் ராத்திரி நேரம் யாராவது தனியாக வாகனத்தில் வந்தால் வெள்ளை சேலை கட்டின ஒரு பெண்ணோட உருவம் அவங்களோட வாகனத்தை வழிமறிக்கும், லிஃப்ட்டு கேட்கும். வாகனத்தை நிறுத்தாமல் வேகமாக போனால் அந்த வெள்ளை சேலை கட்டின அந்த பெண்ணோட உருவம் அந்த வாகனத்தினுடைய வேகத்துக்கு ஈக்குவலாக ஓடி வரும். இவ்வளோ வேகமாக ஓடி வர்ற பெண்ணை பார்த்து ஆவி லிஃப்ட்டு கேட்குதுன்றது ஆச்சரியம் யாருக்குமே ஏற்படும். அடுத்ததாக டெல்லியில் இருக்கிற சோர் மினார் கட்டடம். சார்மினார்னா தெரியும், அது என்ன சோர் மினார் அப்படின்னு கேட்குறீங்களா? சார்மினார்ன்றது ஹைதராபாத்தில் இருக்கிற 4 கோபுரம். சார் அப்படின்னா ஹிந்தியில் 4 அப்படின்னு அர்த்தம், மினார்னா கோபுரம்னு அர்த்தம். அதே மாதிரி டெல்லியில் இருக்கிற ஒரு கட்டடம் தான் சோர் மினார். சோர் அப்படின்னா திருடன்னு அர்த்தம். சோர் மினார் டெல்லிக்கு பக்கத்தில் இருக்கிற ஹாஸ்காஸ் அப்படின்ற கிராம பகுதியில் அமைஞ்சிருக்கு. இந்த கட்டிடம் முகலாய பேரரசர்களில் ஒருத்தரான அலாவுதீன் கில்ஜியால் கட்டப்பட்டது. இந்த மினாரோட மேல் பகுதியில் 225 தொலைகள் இருக்கிறது இப்போவும் பார்க்கலாம். அதாவது ஓட்டைகள். அலாவுதீன் கில்ஜி காலத்தில் திருடர்களோட தலைகளை துண்டித்து அந்த தலைகளை ஈட்டி முனையில் மாட்டி இந்த துளை வழியாக நிறுத்தி வச்சுருவாங்க. அந்த காலத்தில் இந்த பகுதி வழியாக வர்ற மக்கள் அந்த தலைகளை பார்த்துட்டு திகிலோடு போவாங்க. முகலாய பேரரசர் ஆட்சியில் திருடுனா இதுதான் தண்டனைன்னு பயங்காட்டுறதுக்கு அலாவுதீன் கில்ஜி செய்த ஏற்பாடு இது. ஆனால் என்ன, இந்த சோர்மினார் பகுதி ஒரு காலத்தில் துளைகள் வழியாக எட்டி பார்த்த திருடர்களோட தலைகள் இந்த காலத்துலேயும் அப்பப்போ தென்படுது. 13ஆம் நூற்றாண்டை சேர்ந்த இந்த கட்டடத்தில் இன்றைக்கும் கூட இறந்து போன திருடர்களோட ஆவிகள் நடமாடுறதா நம்பப்படுது. இரவு நேரம் தலையில்லாத பழங்கால திருடர்களோட கூக்குரல்களை இந்த சோர் மினார் கட்டடத்தில் இன்றைக்கும் கூட கேட்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. டெல்லியில் இருக்கிற திகில் மையங்களில் ஒன்று அக்ரசேன் கி பாவ்லி அப்படின்ற இடம். இது அக்ரசேன் என்ற மன்னரால் கட்டப்பட்ட 60 மீட்டர் நீளம் 15 மீட்டர் அகலம் உள்ள படிக்கட்டுகளை கொண்ட ஒரு கிணறு. இந்த கிணத்துல இறங்கி தண்ணியை தொடணும்னா 104 படிகள் இறங்கணும். பழங்காலத்தில் இந்த அக்ரசேன் கி பாவ்லி கிணத்துல கருப்பு நிறமான ஒரு மாய நீர் இருந்திருக்கு. அந்த மந்திர தண்ணியால் இழுக்கப்பட்டு பல பேர் இந்த கிணத்தை தேடி வந்து தற்கொலை செய்திருக்காங்க. இன்றைக்கும் இந்த கிணத்துல தற்கொலைகள் நடக்கிறது இல்லை. ஆனாலும் திகில் நிறைஞ்ச ஒரு மர்ம பகுதியாக இந்த கிணறு இருக்குது. இந்த படிகளில் நம்ம இறங்குனா ஏதோ ஒரு புது உலகத்துக்கு போகிற மாதிரி இருக்கும். படிக்கட்டுகளில் இறங்க இறங்க பயம் வந்து தொத்திக்கும். இனம் புரியாத சத்தங்களெல்லாம் நம்ம காதில் கேட்கும். இன்றைக்கும் கூட டெல்லி வாசிகளுக்கு அக்ரசேன் கி பாவ்லி என்ற இந்த கிணத்தினுடைய பெயரை கேட்டாலே பீதி தான் உண்டாகுது. தலைநகர் டெல்லியில் இருக்கிற இன்னொரு மர்ம தேசம் லோதியான் அப்படின்ற கல்லறை தோட்டம். பழைய டெல்லியில் இந்த கல்லறை தோட்டம் இருக்குது. இது தலையில்லாத ஆவி ஒன்றை பல பேர் இங்கே பார்க்குறாங்க. தலையை கையில் வச்சுக்கிட்டு இது நடமாடிக்கிட்டு இருக்கிறது பார்த்துருக்காங்க. இந்த தலை இல்லாத ஆவியை பார்த்த பல பேர் பயத்திலே இறந்து போயிருக்காங்க. துணிச்சல்காரங்க மட்டும்தான் உயிரோடு தப்பிச்சு வந்திருக்காங்க. இந்த லோதியான் கல்லறை பகுதியில் திடீர் திடீர்னு சிரிப்பு சத்தமும் கேட்கும், ஒரு விதமான அலறல் சத்தமும் அப்போ அப்போ கேட்கும். அதனாலே இது திகில் நிறைந்த இடமா கருதப்படுது. டெல்லி மாநகரத்தில் இருக்கிற இன்னொரு படுபயங்கரமான இடம் சஞ்சய் வன் அப்படின்ற சொல்லுகின்ற சஞ்சய் வனம். வசந்த் கஞ்ச் பகுதியில் 443 ஏக்கர் அளவுக்கு பரப்பளவுள்ள காட்டுப்பகுதி இது. பகல் நேரத்தில் குழந்தைங்க இங்கே குதூகலமாக விளையாடுவாங்க. ஆனால் ராத்திரி ஆனால் சஞ்சய் வனத்தோட முகமே மாறிப்போகும். இங்கே கோடை காலத்தில் கூட இரவு நேரத்தில் திடீர் திடீர்னு மூடு பனி மாதிரியான புகை வந்துட்டு போகும். வச்சிருக்கிற பொருட்களெல்லாம் திடீர் திடீர்னு காணாமல் போகும். சஞ்சய் வனம் பகுதியில் ஒரு மூதாட்டியோட ஆவி உருவத்தை பார்க்கலாம். ஆனால் அதை விட திகிலானது இங்கே கேட்குற குழந்தைகளோட சிரிப்பு சத்தம்தான். ஒரு விதமான ஏளனமாக குழந்தைங்க சிரிக்கிற சத்தம் இங்கே கேட்கும். அதை விட பயங்கரம் ராத்திரி நேரம் இந்த சஞ்சய் வன பகுதியில் யாராவது ஒருத்தர் அலைஞ்சு திரிஞ்சால் திடீர்னு அவருடைய கன்னத்தில் அறை விழும். அதே மாதிரி திடீர்னு கீழே தள்ளப்பட்டு விழுந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. இந்த சஞ்சய் வனத்தை டெல்லியில் மட்டும் இல்லை, உலக அளவில் படு பயங்கரமான அமானுஷ்ய பகுதின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு பொருத்தமான பகுதி தான் இது.
இதே மாதிரி டெல்லி ரிட்ஜ் என்ற காட்டு பகுதியும் அமானுஷ்யத்துக்கு பேர் போன இடம். பழைய காலத்தில் ஜெனரல் நிக்கோலஸ் அப்படின்ற பிரிட்டிஷ்காரர் இந்த டெல்லி ரிட்ஜ் பகுதியில் வாழ்ந்திருக்கார். ஒரு பெண்ணை வந்து ஆசை ஆசையாக காதலிச்சிருக்கார். ஆனால் அந்த பெண் வேற ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு போயிட்டாங்க. அந்த வெறுப்புற நிக்கோலஸ் துப்பாக்கியால் சுட்டு தற்கொலை செய்துக்கிட்டார். அவரோட ஆவி இன்றைக்கும் கூட பழையங்காலத்து ரைஃபிள் துப்பாக்கியும் கைமா இந்த டெல்லி ரிட்ஜ் பகுதியில் நடமாடுறத பல பேர் பார்த்துருக்காங்க. டெல்லி ரிட்ஜ் பகுதியில் ராத்திரி நேரம் யாராவது நடமாடினா அவங்களே யாரோ உத்து பார்க்குற மாதிரி ஒரு உணர்வு உண்டாகும். இந்த பகுதியில் மொபைல் ஃபோன்கள் சரியாக வேலை செய்யாது, டவர் கிடைக்காது. இந்த பகுதியே ஒரு படுபயங்கர அமைதியாக இருக்கும். பறவைகளோட சத்தம் கூட எதுவும் கேட்காது. அந்த அளவுக்கு மோன நிலையில் ரிட்ஜ் பகுதி இருக்கும். இது மாதிரி டெல்லி ரிட்ஜ் பகுதியில் திடீர் திடீர்னு விதம் விதமான நறுமணம் வீசும். இந்த பகுதியில் அலைஞ்சி திரிஞ்சு மர்மமான முறையில் காணாமல் போனவங்களும் நிறைய பேர் உண்டு. டெல்லியில் வயிற்றில் புளியை கரைக்கிற இன்னொரு இடம்தான் இந்த புலி பாதியாரி கா மஹால் அப்படின்ற கட்டடம். இந்த கட்டடத்தை மால்கா மஹால், விளையாட்டு மஹால் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபெரோஸ் ஷா துக்ளக் அப்படின்ற மன்னரால் 1325 கட்டப்பட்ட பழங்காலத்து வேட்டை மகால் இது. ஃபெரோஸ் ஷா துக்ளக் காலத்தில் வேட்டைக்கு புறப்படுறவங்க இந்த மகாலில் தான் வந்து தங்குவாங்க. 14ஆம் நூற்றாண்டை சேர்ந்த கற்களால் கட்டப்பட்ட இந்த கட்டிடத்தோட முன்புறம் ஒரு வாசல் உண்டு. இந்த வாசலை கடந்தால் இன்னொரு சிறிய வாசல், அதையும் தாண்டினா ஒரு பெரிய முற்றம். இந்த புலி பாதியாரி கா மஹால் கட்டடம் ஆவி நடமாட்டத்துக்கு ரொம்பவே பேர் வாங்கின பகுதி. டெல்லியில் துவர்கா செக்டர் 9 அப்படின்ற பகுதியில் இருக்கிற ஒரு மரம் அமானுஷ்ய நடவடிக்கைகளுக்கு ரொம்ப பேர் வாய்ந்தது. இங்கே நட்ட நடுராத்திரியில் வேலை முடிஞ்சு யாராவது வாகனத்தில் வந்தால் ஒரு வினோத உருவம் வந்து கூடவே ஓடி வர்றது பார்க்கலாம். அதோட பல பேர் இந்த மரத்துக்கு பக்கத்தில் கன்னத்துலேயும் முகத்துலேயும் அடி வாங்கியிருக்காங்க. இந்த மாதிரி பல சம்பவங்கள் இந்த மரத்தை சுற்றி சொல்லப்படுது. அது மட்டும் இல்லை, பட்டப்பகலில் கூட நிறைய வாகன விபத்துகள் இந்த பகுதியில் நடந்திருக்கு. காரு பைக்காரங்க ரொம்ப பேர் இந்த மரத்தில் மோதி விபத்துக்குள்ளாகி இருக்காங்க. அதனால் ராத்திரி நேரம் இந்த துவர்கா செக்டர் 9 மரம் இருக்கிற பகுதியில் மனித நடமாட்டமே இருக்காது. அத்தனை பேரும் வேறு பாதையை பிடிச்சி பயணம் செய்வாங்க. டெல்லியை கலக்கிற இன்னொரு திகில் பகுதி குனி தார்வாசா அப்படின்ற பழங்கால வரலாற்று சின்னம். ராத்திரி நேரம் இந்த குனி தார்வாசா பகுதியில் ரத்தத்தை உறைய வைக்கிற மாதிரி அலறல் சத்தம், அழுகை சத்தம் எல்லாம் கேட்கலாம். அதே மாதிரி இந்த பகுதியில் திடீர் திடீர்னு தட்பவெட்ப நிலையில் மாற்றம் ஏற்படும். குளிர் அடிக்கிற மாதிரி இருக்கும். சுவர் வழியாக மர்ம உருவங்கள் வந்து போகிறதையும் இங்கே பார்க்கலாம். இந்த இடம் இப்படி ஆவி நடமாட்டத்தோடு இருக்கிறதுக்கு வேறு விதமான காரணங்களும் சொல்லப்படுறது.
இந்த குனி தார்வாசா பகுதியில் 3 இளவரசர்கள் கொலை செய்யப்பட்டிருக்காங்க. அதே மாதிரி ஆங்கிலேயர் காலத்தில் இந்திய விடுதலைக்கு போராடின சுதந்திர போராட்ட வீரர்கள் பலர் இந்த கட்டிடத்துக்குள்ளே தான் தூக்கில் போடப்பட்டிருக்காங்க. அதோட தாக்கம்தான் இங்கே நிலவர அமானுஷ்ய சம்பவங்களுக்கு காரணம்னு நம்பப்படுது. ஃபெரோஸ் ஷா கோட்லா அப்படின்ற பெயர் அடிக்கடி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. டெல்லியில் கிரிக்கெட் மைதானம் இருக்கிற இடம் இது. இதே பேரில் 14ஆம் நூற்றாண்டை சேர்ந்த ஒரு கோட்டையும் இருக்குது. இந்த கோட்டைக்கு பக்கத்தில் மெஹ்ராலி என்ற இடத்துல ஒரு இஸ்லாமிய கல்லறை பகுதியும் இருக்குது. இந்த இடம் ஜின்கள் அப்படின்ற அமானுஷ்ய சக்திகள் வாழற இடமா கருதப்படுது. ஃபக்கீர் அப்படின்ற துறவிகள் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் இந்த பகுதிகளுக்கு வந்து ஜின்களோட பேச்சுவார்த்தை நடத்திட்டு போவாங்க. அதே மாதிரி தீய ஆவிகளும் இந்த பகுதியில் அதிகம். இந்த இடம் எப்போவுமே ஒரு வித அமைதியோடு இருக்கும். நிறைய பேர் திடீர் திடீர்னு கீழே பிடிச்சி தள்ளப்பட்டிருக்காங்க. அதே மாதிரி அடி வாங்கினவங்களும் அதிகம். இங்கே வந்து அத்தர், பன்னீர், ஜவ்வாது மாதிரியான வாசனைகள் சம்மந்தம் இல்லாமல் வீசும். அதுக்கப்புறம் ஒரே வெக்கையாக இருக்கும். அந்த வாசனையெல்லாம் எங்கே போச்சுன்னு கண்டுபிடிக்க முடியாது. மெஹ்ராலி பகுதியில் இருக்கிற இந்த இடத்துக்கு போயிட்டு வர்றது அவ்வளோ நல்ல காரியம் இல்லைன்னு சொல்லப்படுது. காரணம், இங்கே போயிட்டு வர்றவங்கள தீய சக்திகள் பின்தொடர்ந்து வந்து அவங்க வீட்டில் உட்காந்துக்கிட்டு தொல்லைகள் கொடுக்கும் அப்படின்னு பல பேர் அனுபவபூர்வமாக பயத்தோடு சொல்கிறாங்க. டெல்லியை நடுங்க வைக்கிற இன்னொரு இடம் ஒரு நீதிமன்றம். என்னது, கோர்ட்லேயும் வந்து அமானுஷ்யமா ஆவி நடமாட்டமா அப்படின்னு கேட்காதீங்க. அமானுஷ்யம் ஆவி நடமாட்டமெல்லாம் டெல்லி கார் காட்டுமா நீதிமன்ற பகுதியிலையும் உண்டு. 2014ஆம் வருஷத்துலேருந்து தான் இந்த நீதிமன்ற வளாகத்தில் பிரச்சனை ஆரம்பம். இந்த நீதிமன்றத்தில் ராத்திரி நேரம் கதவுகள் தானாகவே திறந்து மூடும், ஃபைல்களெல்லாம் மேஜையிலேருந்து கீழே விழும், மேஜை டிராயர்கள் திறக்கும், விளக்குகள் மின்னி மின்னி எரியும், கம்ப்யூட்டர்கள் தானாகவே ஆன் ஆகும். காலையில் வந்து பார்த்தா நாற்காலிகள் இருந்த இடத்துல இல்லாமல் வேறு வேறு இடத்துல இடம் மாறி கிடக்கிறது இன்றைக்கும் கோர்ட் ஸ்டாஃபுங்க பார்க்குறாங்க, பயப்படுறாங்க. அதே மாதிரி மங்கலான உருவங்கள் இந்த நீதிமன்ற கட்டட சுவர்களுக்குள்ளே புகுந்து வெளிவர்றதை பலர் பார்க்குறாங்க. அந்த உருவங்கள் சிசிடிவி கேமராக்கள்லேயும் பதிவாகி இருக்கிறது அப்படின்றது தான் விசேஷம். டெல்லியில் குதுப் என்க்ளேவ் அப்படின்ற பகுதியில் இருக்கிற டிடிஏ அடுக்குமாடி கட்டட தொகுதியும் அதை ஒட்டி இருக்கிற ரோடும் அமானுஷ்யங்களுக்கு பேர் போன இடங்களாக விளங்குது. இந்த அடுக்குமாடி குடியிருப்பு பக்கத்தில் இருக்கிற ஒரு மரத்தில் ஒரு ஒல்லியான பெண்ணோட உடல் தலைகீழ தொங்குறத பல பேர் பார்த்து பயந்து அலறி இருக்காங்க. இந்த பகுதியிலையும் வெப்பநிலை அடிக்கடி மாறும். வழக்கத்துக்கு மாறாக காற்று வேகமாக வீசும், சிரிப்பு சத்தம் கேட்கும். ஒரு தடவை குணால் மாத்தூர் அப்படின்றவர் அவரோட அலுவலக நண்பர்கள் 3 பேரோட வேலை முடிஞ்சு ஒரு காரில் இந்த பகுதியில் வந்திருக்காரு. வழியில் ராஜஸ்தானி உடையில் 2 உருவங்கள் எல்லாரையும் பார்த்துருக்காங்க.
அந்த உருவங்களை கார் கடந்தப்போ அந்த ரெண்டு உருவங்களும் படு பயங்கரமான வேகத்தில் காரை துரத்தி இருக்குது. ஒரு இந்து கோயிலை தாண்டினதும் அந்த உருவங்கள் திடீர்னு மறைஞ்சிருக்குது. இந்தியாவின் தலைநகரம்தான் டெல்லின்னு நம்ம இதுவரையிலும் நினச்சிக்கிட்டு இருந்தோம். அமானுஷ்ய விஷயங்களுக்கும் தலைநகரம்தான் டெல்லின்றது இந்த எபிசோடு பார்த்தவங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். இதுவரை நம்ம ஆவிகள் உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் சேர்த்து டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் கொடுக்குற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துக்கிட்டே இருக்கும். இன்றைய நிகழ்ச்சியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். அடுத்த எபிசோடில் வேறு புதிய சம்பவத்தோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.